அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் ஒரு பெரிய ஷாக்கிங் சர்ப்ரைஸ் உங்களுக்கு இருக்கும். என்னன்றது என்ன கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். நான் உங்களுக்கு அது கிளைமேக்ஸில் நான் சொல்கிறேன். நான் தீபாவளி பட்டாசெல்லாம் வெடித்து முடிச்சீங்களா? நிறைய பேர் உங்களுக்கு நான் டெலகிராமில் போட்டிருந்தேன் ஒரு சில வீடியோ பதிவுகளும் இந்த பட்டாசு வெடிக்கிற சேட்டைகளும் வந்து போட்டிருந்தேன் Ravikumar Somuன்னு சொல்லிட்டு Telegram சேனலில். பார்த்த சம்பவத்தை பார்த்தீங்களா இல்லையா? பயங்கரமாக வெடிச்சிருப்பாங்க. உங்களுக்கு ஒரு சில வீடியோ பதிவுகளும் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி எதுவும் இல்லாமல் நிறைய பேர் வந்து ஹோப் சேஃபாக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். இந்த மாதிரி சம்பவம் கொஞ்சம் இங்கேயும் கொஞ்சம் நடந்துச்சு. என்னால் நடந்து விட்டதுன்றது நானும் கொஞ்சம் தொகுத்து வழங்குறேன். ஒரு பர்டிகுலர் இடத்துல வச்சுருந்தோம். அந்த ராக்கெட் ஒன்று அனுப்புவோம்ல, அது வந்து சம்பவ இடத்துல விழுந்துருச்சு. கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் இந்த மாதிரி தான். பட் யாருக்கும் எதுவும் ஆகலைன்றது ஒரு கூடுதல் தகவல். இனியும் நீங்கள் நிறைய பேர் வந்து கொஞ்சம் சேஃபாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். அதை விட ரொம்ப ஒரு முக்கியமான தகவலுங்க. பங்களாதேஷ் வந்து பெரிய ஒரு பேர் இழப்புன்றாங்க. குறிப்பாக தாக்கானுடைய விமான நிலையம் பற்றி இருந்தது இல்லையா, அங்கேயும் சரி. அப்புறம் பெரிய சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை பார்த்துடலாம். ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிடலாம். சம்பவ இடத்துக்கு போயிட்டே இருக்கலாம் நம்ம. ஸோ வீடியோக்குள்ள போகிறது முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள ஃபஸ்ட்டு நம்ம பங்களாதேஷ்கிட்ட தான் ஆரம்பிச்சிடலாம். பங்களாதேஷ் தாக்கானுடைய விமான நிலையம், இன்டர்நேஷ்னல் விமான நிலையம் வந்து பற்றி எரிஞ்சது இல்லையா? அந்த பற்றி எரிந்த விமான நிலையம் அதுக்கப்புறம் தான் இப்போ தான் ஒவ்வொரு ரிப்போர்ட்டாக வருது. எக்ஸ்போர்ட்டுக்காக வைத்திருந்த நிறைய கார்கோ டெர்மினல்ஸ் ஃபுல்லாக வந்து பற்றி எரிஞ்சிருக்கான். அது மட்டுமே 1 பில்லியனுக்கு மேலே லாஸாம். இது வந்து பங்களாதேஷ் வரலாற்றிலே இது மிகப்பெரிய ஒரு அடின்றாங்க. ஏன்னா நார்மலாகவே அங்கே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு ஒரு நிலையான ஆட்சி இல்லாதனால ஏதோ கொஞ்சம் நெஞ்சம் தான் ஏற்றுமதி இருக்குது. மீதி எல்லாமே பங்களாதேஷை விட்டு வெளியேறிட்டாங்க. கார்மெண்ட்ஸ் ஃபுல்லாகவே வந்து வெளியேறிடுச்சு. அந்த ஆஃபருமே வந்து இப்போ கொஞ்சம் ப்ரொடக்ஷன் யூனிட் வந்து எல்லாமே டிசம்பர் சமயத்தில் அவங்க டெலிவரி பண்ணோம். ஏன்னா அந்த கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் ஃபுல்லாக அமெரிக்கா இந்த நாடுகள் ஃபுல்லாக வந்து அடுத்து டிசம்பர் செலிப்ரேஷன் வந்து ஆரம்பிச்சிருவாங்க. இன்னும் ஒரு வருஷம் தான், சாரி இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. இது இவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காக ஃபுல்லாக டம்ப் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த தாக்கா விமான நிலையத்தில் அனுப்புவதற்காக ஃபுல்லாக டம்ப் பண்ணி வச்சுருக்காங்க. கம்ப்ளீட்டாக எரிஞ்சு கொலாப்ஸ் ஆகிடுச்சு. இது மிகப்பெரிய ஒரு லாஸ்ன்னு பார்க்குறாங்க பங்களாதேஷ். ஏற்கனவே விசாரணைக்கு உத்தரவிட்டுருக்காங்க. இந்த மாதிரியான சம்பவம் இது ஒன்று மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமாக 8 சம்பவம் நடந்திருக்கு கடந்த 2 மாதத்தில் மட்டும். இந்த மாதிரி ஸ்டாக் வந்து பற்றி எரியிறது, அரசு கட்டிடங்கள் முக்கியமான இதெல்லாம் வந்து பற்றி எரியுறது, இந்த மாதிரி வந்து திடீர் திடீர்னு வந்து எரிஞ்சு பெரிய லாஸ் உண்டாகுது. அதனால் அவங்க விசாரணைக்கு உத்தரவிட்டுருக்குறாங்க. இனியோ பங்களாதேஷ் குறிப்பாக அந்த கார்மெண்ட்ஸ் வந்து மிகப்பெரிய அளவுக்கு அடி வாங்குற இந்த சமயத்தில் இவ்வளோ பொருட்கள் வந்து அது ஏற்றுமதி சமயத்தில் எரிந்திருப்பது என்பது மறுபடியும் முதலீட்டாளர் மத்தியில் பங்களாதேச நோக்கி கொடுப்பாங்களா அப்படின்ற மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி ஒன்று வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளி வந்தோம் அப்படின்னா, ஏற்கனவே ட்ரம்ப் அவர்கள் வந்து மனசை வெறிபிடித்த வேங்கையாக தெரிகிறாரு. என் பேச்சை யாருமே கேட்க மாட்டேன்றாங்க, நான் மட்டும் தனியாக புலம்பிட்டு இருக்கிறேன்னா இந்தியா எங்கிட்ட வாங்கலை வாங்கலைன்னு சொல்லிட்டு பெருசாக வாங்கிட்டு இருக்கிறாங்கன்னாங்க. ஐயா நீங்கள் தாங்க ஐயா சொல்கிறீங்க, நீங்களே ஒரு முடிவுக்கு வந்துக்கிறீன்னு சொல்லிட்டு இன்றைக்கி என்ன பண்ணாங்க, லாவ்ரோ அவர்கள் வந்து இன்றைக்கி யாருங்க, ரஷ்யாவுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையே, எங்களுக்கும் இந்தியாவுக்கும் வழக்கமாக நாங்கள் கொடுத்துட்டு தானே இருக்கோம், அது இருக்கிறத விட கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக தானே கொடுத்துட்ருக்கோம், ஒன்றும் இஷ்யூ இல்லையே அப்படின்னு சொன்னார். சரி, இதுக்கப்புறம் அமெரிக்கா புரிஞ்சிருப்பாங்க, இதுக்கப்புறம் நம்மளுக்கு மரியாதை இல்லை போல், நம்ம பெருசாக தடை போட வேண்டியதுதான், பொருளாதார தடையை இல்லை வரியை போட வேண்டியதான்றாங்க. எல்லா மிரட்டலுமே ஒரு பர்டிகுலர் ரேஞ்சுக்கு மேலே அது தேராதுங்க. ஏன்னா அதற்கு சமீபத்தில் கூட சீனா பெரிய பாடம் ஒன்று புகட்டினாங்க. குறிப்பாக சோயாபீன்ஸ் வந்து டோட்டலாக நிறுத்தினாங்க. அதுக்கப்புறம் ரேர் எர்த் மேக்னெட்டில் எக்ஸ்போர்ட் பண்ணுறது நிறுத்தினாங்க. ஆனால் நமக்கும் அமெரிக்காவுக்கும் என்ன இஷ்யூ அப்படின்னா, நம்ம அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி வந்து ரொம்ப கம்மிங்க. மற்ற எல்லா நாடை விட கம்பேரிட்டிவாக பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கம்மி தான். அந்த பர்சன்ட்டு வரி விதிக்கும்போது நம்ம மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். அது இல்லாமல் நம்ம இப்போ ரீசெண்டாக நம்மளுக்கு யூகே வந்து உள்ளே வந்து பெரிய ஃப்ரீ ட்ரேடுக்கான அக்ரிமெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை அடுத்து ஆஸ்திரேலியா, எல்லா நாடுகளும் வந்து பெரிய அளவுக்கு நட்பு பாராட்டி அடுத்தடுத்து வரதுனால அமெரிக்கா வந்து நீ 500 இல்லை 1000 வரி போட்டால் கூட கொஞ்சம் இடையில ஒரு தாக்கம் இருக்கும், பட் பெரிய அளவுக்கான ஒரு ரியாக்ஷன் இருக்கான்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். அதெல்லாம் மனுஷன் வந்து நேற்று ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்தார். நான் வந்து அங்கே ஈரானில் இருக்கக்கூடிய என்ரிச் பண்ண அணு நிலைகள் இருக்கு இல்லையா, அந்த அடித்ததுனால தான், அந்த பயத்தினால தான் எங்கள் காசா விவகாரத்தில் அமைதி ஏற்பட்டது, இல்லைன்னா அமைதியே வந்திருக்காது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதற்கு இன்னைக்கு அயதுல்லா அலி காமேனி அவர்கள் என்ன சொல்லிட்டார்னா, தனது எக்ஸல பதிவில் வந்து இன்னுமே ஒரு மனுஷன் வந்து ட்ரீம்லேயே வாழ்ந்துட்டு இருந்தால் என்ன பண்ண முடியும், அதை வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, ட்ரீம்லேயே இருங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி உங்கள் கற்பனை கதையை கொஞ்சம் நிறுத்திக்கிறீங்களா அப்படின்னு ஈரான் வெளிப்படையாகவே சொல்லியிருக்காங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவல். நேற்று ஒரு நாள் மட்டும் இஸ்ரேல் வந்து காசாவுக்குள்ளார தனது எல்லைகளை மீறிட்டான்னு சொல்லிட்டு நடத்தப்பட்ட தாக்குதல் பார்த்தோம்னா 153 டன் அப்படின்னு சொல்கிறாங்க பாம்பு நேற்று ஒரு நாள் மட்டுமே போட்டது. அந்த அளவுக்கு போட்டு ஒரு எல்லோ கோடு மாதிரி வச்சுட்டாங்க. இப்போ எல்லோ லைன் மாதிரி வச்சுட்டு இதுக்கு தாண்டி நீங்கள் இந்த பக்கம் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து இஸ்ரேல் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அமெரிக்கா தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணோம் இஸ்ரேலுக்கு, கொஞ்சம் மிரட்டணும், அதனால தான் அவங்க வந்து தாக்கல் நிறுத்திட்டாங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிடும், அதனால தான் தொடர்ந்து நாங்கள் அந்த அந்த ஹோல்டு வந்து எங்கள் கைக்குள்ளேயே வச்சுருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹமாஸை வந்து நீங்கள் ஆயுதங்களை போட்டு சரண்டராங்கன்றாங்க. அப்போ நினச்சிக்கிட்டேன் நான், ஹமாஸ் ஆயுதங்களை போட்டு சரண்டர் ஆகிறது வாய்ப்பு இல்லைங்க, இஸ்ரேலும் அந்த ஏரியாவிலேருந்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. அது மறுபடியும் அது நீங்கள் என்ன நீங்கள் எழுதி வைத்துக்கொள்ளுங்கள், இது அது எந்த மாற்று கருத்துமே இல்லை. இவங்க ஏதோ இப்போ ஒரு வாரமாக கொஞ்சம் எப்படியோ நல்லா இருக்கிற மாதிரி பேசுகிறாங்க, அதெல்லாம் ரொம்ப நாளைக்கெல்லாம் கிடையவே கிடையாது. அவங்க ஆயுதங்கள் போகிறதுக்கு தயாராக இல்லை, இஸ்ரேல் வெளியேறதுக்கு தயாராக இல்லை, ஒட்டுமொத்த காசாவும் இனி எங்கே போகுமோ அது போய் சேர்ந்தே தீரும். வேறு வழியே இல்லை, ஒரு ஆப்ஷனே இல்லைன்னு நினைக்கிறேன் நான். இல்லை ஒருவேளை அமெரிக்கா ப்ரெஷர் கொடுக்குறன்ற பேரில் வந்து வேறு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் இந்த அரபு நாடுகள்லாம் குறிப்பாக பாகிஸ்தான், துருக்கி, கத்தார் இவங்கெல்லாம் போயிட்டு பெரிய சைஞ்சக் அடிச்சிட்டு இருக்காங்க. ஐ மீன் சைஞ்சக் இப்படி இப்படி சக் சக் சக்னு அடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி சைஞ்சக் அடிச்சிட்டு இருக்காங்க அமெரிக்காவுக்கு. ஏதோ காசாவில் அமைதி ஏற்பட்டுச்சு, இதுக்கப்புறம் வந்து எந்த தாக்கல் நிகழ்த்தாதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த சைஞ்சக்கெல்லாம் ரொம்ப நாள் உடஞ்சிரும், ரொம்ப நாள்லாம் அடிக்க முடியாது. அதை நான் இப்போ எழுதி வச்சுக்கோங்க, வாய்ப்புகளே இல்லைங்க. அந்த காசாவில் ஏதாவது ஒரு 2 ஆப்ஷன் வந்து வந்தே தீரும். ஒன்று இஸ்ரேலா, என்ன ஹமாஸா, அது முடிவு பண்ணிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து விட்டது. அவ்வளோ சீக்கிரம் எனக்கு தெரிஞ்சு நான் அது மனசுக்குள்ளே நினைக்கிறேன், நான் வரதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா சுச்சுவேஷன் அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் அந்த 20 பாயிண்டில் வந்து அக்ரிமெண்ட்டில் மிக முக்கிய அக்ரிமெண்ட்டு அவங்க ஆயுதங்களை போட்டு சரண்டர் ஆகணுன்றதில் ஏனோ சற்று இழுபறியாக நின்று கொண்டிருக்கிறது. இல்லை துருக்கி வந்து என்ன இன்ஸ்டிட் பண்ணுறாங்கன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். நேற்று ஏமனில் கூட அந்த இறுதி ஊர்வலம் நடத்தினாங்க. அவங்களுடைய இராணுவ ஜெனரல் முகமது அல் ஹமாரி அவரோட படுகொலை, அந்த படுகொலையை வந்து படுகொலைக்கு அப்புறம் அவருடைய இறுதி உடலை வந்து மிகப்பெரிய அளவுக்கு அசாசினேஷன் பண்ணியிருக்காங்க. இதற்கான பதிலடிகள் கண்டிப்பாக நாங்கள் கொடுத்தே தீருவோன்றாங்க. அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்னென்னா, இந்த பூ உலகில் நம்ம பேச்சு கேட்குற ஒரே ஒரு ஆளுங்க, ஒரு ஆளுங்களா ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒன்று அர்மீனியா, இன்னும் அசர்பைசான். ஆகஸ்ட் 8ஆம் தேதி அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டது. ஆகஸ்ட் 8ஆம் தேதி அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் ஒரு சின்ன தாக்குதல் கூட கிடையாது. சும்மா ஒரு கொள்ளு பட்டாசு இல்லை ஒரு சின்ன ஒரு பிஜிலி வெடி அந்த பக்கம் தூக்கி போகிறது, அந்த வெடி கூட கிடையாது. ரொம்ப நிசப்தமாக அமைதியாக இருக்குது. இவங்க தான்ப்பா பரவாயில்லப்பா அப்படின்றாங்க. நார்மலாகவே அர்மீனியா அசர்பைசான் எல்லை பகுதியில் இதுக்கு முன்னாடி மட்டும் என்ன இருந்திருக்கு, வருஷத்துக்கு ஒரு தடவை திடீர்னு ஏதாவது பொங்கி எழுவாங்க. ஒரே நாளில் அமைதி வந்துடும், பெருசாலாம் இருக்காது. ஆனால் நீங்கள் அங்கே போயிட்டு நீங்கள் உரிமை கொண்டாடுறது பெருசு இல்லை. ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்திட்டு நீங்கள் உரிமை கொண்டாடினீங்கன்னா அது கரெக்டு. இஸ்ரேல் காசா பிரச்சனையை நீங்கள் நிறுத்திட்டு உரிமை கொண்டாடினீங்கன்னா அது கரெக்டு. இப்போ நீங்கள் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் பிரச்சனையை வந்து நீங்கள் வரல, இருந்தாலும் நீங்கள் உரிமை கொண்டாடிக்கிறீங்க. ஆனால் இன்று கூட பாருங்கள், அந்த கைபர் பக்துல்லா பகுதியில் தெஹ்ரீக்கே தாலிபானோட குரூப்ஸ் வந்து சர்வசாதாரணமாக பாகிஸ்தானுக்குள்ளே போய் நோட்டீஸ் கொடுத்துட்ருக்கானுங்க. சர்வசாதாரணமாக நோட்டீஸ் கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து அவ்வளோ சீக்கிரமெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. அங்கே தெஹ்ரீக்கே தாலிபான்கள் சாதாரணமாக உள்ள நுழைஞ்சு மிகப்பெரிய வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அது எப்போனாலும் நீங்கள் வந்து தயாராக இருங்க. ஆனால் சவுதி அரேபியா திடீர்னு இன்னைக்கு ஓடி வந்து இந்த சீஸ்பயர் அக்ரிமெண்ட் வந்து நான் மனதார வரவேற்கிறேன். இந்த பூ உலகில் குறிப்பாக இந்த இரண்டு பெரும் நாடுகள் வந்து அமைதி வந்தது பரவாயில்லன்றாங்க. சவுதி அரேபியா எப்போ கொடுக்க வேண்டிய ரியாக்ஷன் எப்போ கொடுக்குறீங்க நீங்கள்? இதுதான் உங்கள் டக்கா. அந்த டக்கெல்லாம் முடிஞ்சு அவங்க அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டு அவங்க வீட்டில் உட்காந்து அப்பாடா டீயை குடிச்சிட்டு ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் இப்போ ஓடி வந்து சவுதி அரேபியா இன்னைக்கு சொல்கிறாங்க, பரவாயில்ல இந்த பூ உலகில் இந்த இரண்டு நாடுகள் வந்து அமைதி ஏற்பட்டிருந்தாங்க. இதுக்கப்புறம் பாகிஸ்தான் போயிட்டு எங்கேயாவது நான் அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டு அரபு நாடுகளே நாங்கள் காக்கும் அரணாக எங்ககிட்ட இருக்கக்கூடிய அணு ஆயுதங்களை பயன்படுத்தி ஒட்டுமொத்த அரபு தேசத்தையும் நான் பாதுகாப்பேன்னு எங்கேயாவது டைலாக் விட்டீங்கன்னா அவ்வளோதான். ஏன்னா இதை வச்சு ஒரு டைலாக் ஒன்று சொன்னாங்க பாகிஸ்தான்.
எல்லா அரபு நாடுகளும் வந்து இப்போ பாகிஸ்தானும் கெஞ்சிட்டு இருக்காங்களா, ஐயோ எங்கிட்ட வந்து சைன் பண்ணுங்க, ஐயோ எங்ககிட்ட வாங்க, நீங்கள் அக்குள்ள அணுகுண்டு வச்சுட்டு சுற்றுறீங்களா, அதனால யாராவது ஒன்று எங்களை அடிச்சாலும் நீங்கள் கடிச்சு தூக்கி போட்டுருவீங்களா, அதனால எங்கிட்ட வாங்க எங்கிட்ட வாங்கன்னு கெஞ்சிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் இஸ்லாமிய நாடுகள்லாம் ஒன்று சேர்ந்து வந்து பெரிய சம்பவத்தை நாங்கள் செய்ய போகிறோன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. சரி ரைட்டு, நல்லா செய்வீங்க, நீங்கள் சூப்பராக செய்வீங்க. இந்த ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானுடைய தாக்குதல் எல்லைப்புகள் தாக்குதல் நடத்தும் போது எல்லாம் என்ன செய்வாங்கன்னு நம்ம பார்த்துட்டோம். நம்ம அது குறிப்பாக சவுதி அரேபியா எந்த அளவுக்கு உங்களுக்கு உதவி பண்ணுவாங்கன்னு நம்ம பார்த்துட்டோம். துருக்கினா கூட அவசரமாக ஆயுதங்களை அனுப்பி உதவி செஞ்சாங்க. யாருக்கு? பாகிஸ்தானுக்கு. அப்புறம் சீனானுடைய ஒரு சில ஆயுதங்கள் கூட வந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் சவுதி அரேபியா எதுவுமே தெரிவிக்காமல் இப்போ ஓடியும் தனது கருத்து தெரிவித்திருக்கிறாங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவல். ஜெலன்ஸ்கி திரும்பியும் பிப்ரவரி 2026 வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டார். அடுத்த 90 நாளைக்கு என்னதுங்க எலெக்ஷன் நடத்துறது. ஏன்னா தொடர்ந்து இராணுவ சட்டம் இருந்துகிட்டே இருக்குது, இன்னும் அந்த பூ உலகில் அமைதி ஏற்படுத்தலை. அதனால் நாங்கள் எலெக்ஷன் இப்போதைக்கு கிடையாதுன்ட்டாங்க. தொடர்ந்து சர்வதிகாரியாக நீடிக்கொண்டிருக்கிறார். இப்போ என்ன டவுட் அப்படின்னா, ஜனநாயகத்தை விரும்புகிற நாடுகள் அமெரிக்கா வெனிசுலா மீது ஏன் தாக்கல் நடத்துகிறது? சர்வதிகார போக்கை கடைபிடித்து தொடர்ந்து தானே நிரந்தர அதிபராக தக்க வைத்து கொண்டிருக்கிறார். அங்கே ஜனநாயகம் இல்லை, அதனால் நீங்கள் தாக்கல் நிகழ்த்துறீங்க. அது இல்லாமல் அங்கேருந்து ட்ரக் வந்து பெரிய அளவுக்கு உங்கள் நாட்டுக்குள்ளே கடத்துறாங்கன்ற ஒரு அடிப்படையில் நீங்கள் கொண்டு வரீங்க. அப்போ எங்கள் உக்ரைன் ஜனநாயகம் ஃபுல்லாக மலர்ந்துருச்சு, எலெக்ஷனாக நடத்தி தள்ளுறாங்க, இப்போ அருமையாக வளர்ந்துருச்சு. இப்போ ஐரோப்பா நாடுகளுக்கு அதே கேள்வி தான், உக்ரைனுக்குள்ளார ஜனநாயகம் மலர்ந்துருச்சு, அருமையாக வந்துடுச்சு, இதுக்கப்புறம் நீங்கள் சூப்பராக வந்து ஃபாலோ பண்ண போகிறீங்கன்றது ஒரு கூடுதல் ஒரு வார்த்தையாக சொல்லிடலாம். ஐரோப்பா நாடுகள் பொறுத்த வரைக்கும் ஹங்கேரியில் வந்து பேச்சுவார்த்தையை ஒத்துக்க மாட்டேன்றாங்க. எங்களை கூப்பிடாமல் ஏற்கனவே இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் விக்டர் ஓர்பன் அவர்கள் லைனில் இருக்கிறாரு. அது இல்லாமல் எப்படி புடின் அவர்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்துவாங்க, இதெல்லாம் வாய்ப்புகளே இல்லைன்னு சொல்லிட்டு காஜா கலாஸ் அவர்கள் வந்து முழுமையாக நிராகரிக்கிறாங்க. அமெரிக்கா வந்து நீங்கள் இங்கெல்லாம் நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தணும் இல்லை, நீங்கள் ரஷ்யாவுக்கு ப்ரெஷர் கொடுத்து போர் நிறுத்துங்க, அப்படிலாம் நாங்கள் எங்கள் வேலையை பார்க்க போகிறோன்றாங்க. ஸோ இது நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் இந்த ஐரோப்பா விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா, அமெரிக்கா ரஷ்யா பக்கம் சாயிரமாக இருந்தால் அமெரிக்கா எகென்ஸ்டாக திரும்புகிறாங்க. அமெரிக்கா என்ன நினைக்கிறாங்கன்னா ரெண்டு பேர்த்தையும் அரவணைச்சு செல்லணும்னு நினைக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம், பாசிட்டிவ் செய்தி வருதா இல்லை அப்படியே ஏதாவது கொஞ்சம் தள்ளி போதா அப்படின்றது நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். பட் ஸ்பெயின் இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் ஒரு மர்ம ட்ரோன் ஒன்று இன்றைக்கி பறந்துருக்கு. ஒரு 2-3 பறந்துருக்குன்னு சொல்கிறாங்க. அப்புறம் திடீர்னு விமானங்கள்லாம் நிறைய கேன்சல் பண்ணாங்க, அது தடுத்து நிறுத்துறதுக்கு பெரிய அளவுக்கு ட்ரை பண்ணாங்க. பட் அந்த கட்சியிலேருந்து இந்த கட்சிக்கு ஸ்பெயினில் வர்றது பெரிய விஷயந்தாங்க. ஸ்பெயினில் வந்து பெருசாக ஆட்டம் காட்டிகிட்டு இருக்காங்க.
அப்படின்னாங்க. தொடர்ந்து கொஞ்ச நாளாவே ஐரோப்பா நாடுகள் தூக்கம் கலைந்து தூக்கத்தை இழந்து எந்த நேரத்தில் என்ன பறக்கும்னு தெரியாமல் கொஞ்சம் பதற்றமான ஒரு சூழ்நிலை. திடீர்னு நாளைக்கே ரஷ்யா வந்து பிடிச்சாலும் பிடிச்சிருவாங்கன்ற ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கற்பனைக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்காது. உலகத்தில் ரெண்டு கற்பனைக்கு தீர்வு கிடைக்காது. ஒன்று இந்தியா ஆப்கானிஸ்தான் அணுகுண்டு பாய்ஸ் செல்ஃபி பாய்ஸுக்கான அந்த டூரண்ட் லைன், அது எப்பவுமே தீர்வே கிடையாது. அதெல்லாம் திடீர் திடீர்னு போர் அடிச்சா வெடிச்சுக்கோ. அதே மாதிரி தான் இங்கே ஐரோப்பா அவங்க கற்பனைனா எப்போனாலும் இங்கே ரஷ்யா உள்ளே வந்து நம்மளை பிடிச்சிருவாங்கன்ற கற்பனை உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஃபைனாக ஒன்றே ஒன்று இந்த சார்ட்டை பார்த்துடலாம். ஜெர்மனிக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. 2022 நமக்கும் சீனாவுக்கும் ஆல்மோஸ்ட் ஏற்றுமதி இறக்குமதி வந்து ரொம்ப பெருசாலாம் டிஃப்ரென்ஸ் இல்லை, ஈக்குவலாக தான் இருந்தது. ஆனால் இப்போ பாருங்கள், அவங்களுக்கும் சீனாவுக்கும் ஏற்றுமதி இறக்குமதி வந்து பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட சீனா வந்து அங்கே ஜெர்மனிக்கு வந்து ஏற்றுமதி பண்ணுறதுல 165 பில்லியன், ஆனால் அவங்க ஜெர்மனிக்கிட்டேருந்து இறக்குமதி பண்ணுறதுல 82 பில்லியன், பெரிய அளவுக்கு டிஃபிசிட் இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. இதில் நான் அடிஷனலாக இன்னொன்று சொல்லிடுறேன், நமக்கும் சீனாவுக்குமே பெரிய டிஃபிசிட் இருக்குது. வர்த்தக பற்றாக்குறை கிட்டத்தட்ட 100 பில்லியன் பக்கம் வந்துருச்சு. நம்ம ஜெர்மனியோட கம்பேர் பண்ணும்போது இந்தியானுடைய வர்த்தக பற்றாக்குறை அதிகம். ஆனால் ரெண்டையும் நம்ம கம்பேரேட்டிவாக பார்க்கணும் அப்படின்னா, பட் ஜெர்மனி வந்து ஒரு கட்டத்தில் வந்து ஈக்குவலாக வந்தது. 2022இல் ஒன் ஆஃப் the strong பொருளாதாரமாக இருக்கும்போது கொஞ்சம் ஈக்குவலாக வந்தது. ரஷ்யா உக்ரைன் வாருக்கு அப்புறம் ஜெர்மனிக்கும் சீனாவுக்கு இருக்கக்கூடிய பிளவுகள் வந்து அதிகமாக இருக்குது. நம்மளது அப்படி இல்லை, அப்புறம் வந்து இன்ன வரைக்கும் ஒரே கண்டிஷனில் இருக்கிறோம். கொஞ்சம் வர்த்தக பற்றாக்குறை ஏரியாவில் குறைஞ்ச மாதிரி இருந்தது, இப்போ மறுபடியும் கொஞ்சம் ஏறி இருந்து கூடுதல் தகவல். ஸோ இது எல்லாமே ஜெர்மனுடைய பொருளாதாரத்தை கொஞ்சம் நிலைகுலைய வைக்க வேண்டிய ஒரு செயலாக இருக்கிறது. தொடர்ந்து நம்ம சீனாவை எதிர்த்தோம் அப்படின்னா இன்னும் மோசமான ஒரு சூழ்நிலை வந்தோம்னு ஒரு வார்னிங்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவல் நான் கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.